வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவியெண் நாற்பத்தி ஒன்பது. பெற்றோர் மக்கள் பாசத்தின் பிணைப்பால் வாழ்க்கையில் விளையும் துன்பங்கள். ஒரு குழந்தை பிறந்தது முதல் வளர்ப்போர் ஊட்டும் உணவு ஏற்றத்தாழ்வதனால் அடையும் துன்பம், பருவத்திற்கு ஏற்றபடி அவ்வப்போது படிப்பு முதல் இல்வாழ்வை ஏற்குமட்டும் வருகின்ற துன்பமெல்லாம் ஆழ்ந்து நோக்க வாழவே விருப்பமின்றி சோர்வர் பெற்றோர். இருவருமே என்றும் தம் மக்களோடு எத்தனையோ துன்பங்கள் ஏற்றே வாழ்வார். இன்றுள்ள மக்களில் பெரும்பாலோர் சரியானபடி குழந்தை வளர்ப்பில் தெளிந்த அறிவும் திறமையும் உடையவர்கள் அல்ல. அறியாமையாலும் பாசத்தாலும் ஏழ்மையாலும் செல்வத்தாலும் அவர்கள் குழந்தைகளுக்கு உணவை அதிகமாகவோ குறைவாகவோ முரணாகவோ கொடுப்பதனால் அவைகள் அடையும் துன்பங்கள் பல. பருவங்களுக்கு ஏற்ப மனோபயிற்சி, கல்வி முதலியவற்றை இக்குழந்தைகள் பெற முடியாததால் அவர்கள் வளர்ச்சியிலும் பிற்கால வாழ்விலும் அதன் விளைவாக சமூகத்திலும் பல இடையூறுகள், துன்பங்கள் விளைகின்றன. இவ்விதமாக ஒரு குழந்தை பிறந்தது முதல் அது இல்வாழ்வை ஏற்றுக்கொள்ளும் பருவம் வரையில் படும் துன்பங்களையும், அந்த குழந்தையை பெற்றோர்கள் அதன்பால் எடுத்துக்கொள்ளும் முறை அறியா அக்கறையால் படும் துன்பங்களையும் சேர்த்து ஆராய்ந்து பார்த்தால் பெற்றோர்களுக்கு வாழ்வில் சலிப்பு தோன்றிவிடுகிறது.